நான் சுயேட்சைக்காக போட்டியிடுவேன். புலம்பெயர்ந்தோர் பயணித்த படகு கவிழ்ந்த விபத்து, 49 பேர் பலி. அமெரிக்க ஜனாதிபதியின் மகன் குற்றவாளி, அரசியலில் பைடனுக்கு ஏற்பட்டுள்ள சவால். ஆஸ்திரேலியா அணி இமாலய வெற்றி. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டால் நான் சுயேட்சைக்காக போட்டியிடுவேன் என வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் MK Sivajilingam தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த முறை மக்கள் மத்தியிலும் பொது வேட்பாளர் விடயம் பேசப்படுகின்றது. எனவே இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவர் முன்னிறுத்தப்படுவார். அதில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் நான் சுயேட்சையாக போட்டியிடுவேன் என தெரிவித்துள்ளார். சட்டவிரோத குடியேற்றவாசிகளுடன் பயணித்த படகொன்று கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் சுமார் 49 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்காவிலிருந்து ஏமனுக்கு அகதிகள் மற்றும் குடியேற்றவாசிகளை ஏற்றி சென்ற படகே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக ஐக்கிய நாடுகளின் இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் படகில் சுமார் 260 பேர் பயணித்த நிலையில் விபத்தை அடுத்து 140 பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் உயிரிழந்தவர்களில் 6 குழந்தைகள் மற்றும் 31 பெண்கள் உள்ளடங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. படகில் பயணித்தவர்களில் பெரும்பாலானவர்கள் எத்தியோப்பியா மற்றும் சோமாலியாவை சேர்ந்தவர்கள் என தெரிய வருகிறது. படகு கடலில் மூழ்கியதை அடுத்து கடலில் மிதந்த 71 பேரை கடலோர காவல் படையினர் காப்பாற்றியுள்ளதோடு அவர்களில் 8 பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோதமாக துப்பாக்கி ஒன்றை கொள்வனவு செய்தமை தொடர்பாக தொடரப்பட்ட 3 வழக்குகளிலும் அமெரிக்க ஜனாதிபதி பைடனின் மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளி என்று அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தலில் பைடன் மீண்டும் போட்டியிடவுள்ள நிலையிலேயே அவரின் மகன் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை துப்பாக்கிகளை கொள்வனவு செய்ய கட்டுப்பாடுகள் இல்லை. 18 வயதை கடந்தவர்கள் அனைவரும் சட்டபூர்வமாகவே துப்பாக்கிகளை கொள்வனவு செய்யலாம். இதன்போது ஒரு விண்ணப்பத்தை மட்டும் அவர்கள் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். குறித்த விண்ணப்பத்தில் போதைப்பொருள் பயன்பாடு உள்ளிட்ட சில கேள்விகள் மட்டும் கேட்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியின் மகனான ஹண்டர் பைடன் கடந்த 2018 துப்பாக்கியை கொள்வனவு செய்துள்ளார். எனினும் அவர் நிரப்பிக் கொடுத்த விண்ணப்பமே அவருக்கு எதிராக திரும்பியுள்ளது. இதன்போது அவர் நிரப்பிக் கொடுத்த விண்ணப்பத்தில் போதைப்பொருள் பயன்பாடு குறித்த கேள்விக்கு ஹண்டர் பைடன் போதைப்பொருள் எதையும் பயன்படுத்தவில்லை என்று பதிலளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் ஹண்டர் பைடன் தற்போது போதைப் பொருளை பயன்படுத்தியிருக்கிறார் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பாக அமெரிக்க அரசிடம் பொய் கூறியது, போதைப்பொருள் பயன்படுத்தும் போது துப்பாக்கியை வைத்திருந்தது உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்தன. இந்த 3 குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என்று அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனையடுத்து முதல் 2 வழக்குகளில் தலா 10 ஆண்டுகள், மூன்றாவது வழக்கில் 5 ஆண்டுகள் என அதிகபட்சம் 25 ஆண்டுகள் வரை அவருக்கு தண்டனை வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க சட்டப்படி குற்றவாளி என அறிவிக்கப்பட்டவருக்கு 120 நாட்களில் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட வேண்டும்.
2024 T20 உலகக்கிண்ண போட்டித் தொடரில் ஆஸ்திரேலியா மற்றும் நமீபியா அணிகளுக்கிடையில் இன்று இடம்பெற்ற போட்டியில் 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணி இமாலய வெற்றியை பதிவு செய்துள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியா அணி முதலில் துடுப்படுத்தாட நமீபியா அணிக்கு அழைப்பு விடுத்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய நமீபியா அணி 17 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 72 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. அந்த அணி சார்பில் ஹெகாட் எராஸ்மஸ் அதிகபட்சமாக 36 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பந்துவீச்சில் எடம் சம்பா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்த நிலையில் 73 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா அணி 5.4 ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. ஆஸ்திரேலிய அணி சார்பில் டிரவிஸ் ஹெட் ஆட்டமிழக்காமல் 34 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டார். போட்டியின் ஆட்டநாயகனாக எடம் சம்பா தெரிவு செய்யப்பட்டார். இந்த வெற்றியுடன் ஆஸ்திரேலிய அணி பி குழுவில் 6 புள்ளிகளுடன் தொடர்ந்தும் முதலிடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.